பார்வையாளர்கள் வந்து கத்தினே இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே. ட்ரைபல் ஃபிலிம் நீங்கள் என்ன ஃபாரின் லாங்குவேஜஸ் ஃபிலிம் எடுத்தீங்கன்னா கூட ட்ரைப்ஸ் பார்த்தீங்கன்னா கத்திட்டு தான் இருப்பாங்க. அவங்க எங்கே போனாலும் எதனா கத்திட்டு அந்த மாதிரி தான் போயிருப்பாங்க, அமைதியாகவே இருக்க மாட்டாங்க. டெசிபிள்ஸ் அதிகமாகிட்டு காது கிடிகிற மாதிரி சவுண்ட் இருந்தது, அது இரிட்டேட் ஆகிடுச்சு ஆடியன்ஸ்க்கு.
ம். ம்.
அந்த ஒரு காரணத்தை வச்சு கத்தினே இருக்காங்க கத்தினே இருக்காங்க. பட் ட்ரைபல் ஃபிலிம் நீங்கள் எந்த ஒரு பழைய ட்ரைபல் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா கூட கத்திட்டே தான் இருப்பாங்க. ஜோதிகாவோட ஸ்டேட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கணும். பட் எந்த ஒரு படமும் இந்த மாதிரி படங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான். jyothika வந்து ஒரு நடிகை, அவங்க எப்படி சொன்னாங்கன்னு தெரியல. சூர்யா மேலே இது ஓ இவருன்னா இரநூறு கோடி முந்நூறு கோடி படத்தை பண்ணுறாங்க அப்படின்னும் போது இந்த சமயத்தில் ஆடியோ லான்ச் நடக்குது. நடக்கும்போது நம்ம படத்தோடைய தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா என்ன பண்ண ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கும். சூர்யாவுக்கு எதிரான நடிகை, எதிர்னா விரோதிங்க கிடையாது, மற்ற காம்படிட்டிவ் ஆக்டர்ஸ் இருக்காங்களே அவங்களோட ரசிகர்கள் வந்து இது ஏற்றுக்கணும்.
காம்படிட்டிவ்.
ஐயோ நாளா நம்ம தலைவன் படம்லாம் ரெண்டாயிரம் கோடிலாம் உள்ள இவனோட சூர்யா படம் வந்து ரெண்டாயிரம் கோடி ஓடணும் அந்த தயாரிப்பாளர் சொல்ல, மவனை இந்த படத்தை எப்படிடா ஒழிக்கிறது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். நீங்கள் ட்விட்டரில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா சார், ரசிகர்கள் சண்டை போட்டுப்பாங்க சார், பச்சை பச்சை சண்டை போட்டுப்பாங்க, இவன் குடும்பத்தை அவங்க குடும்பத்தை.
ஆமாம்.
அதனால ஒரு பைசா அவனுக்கு லாபம் கிடையாது. கதையிலையும் திரைக்கதையிலையும் கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணியிருந்தா, கவனம் செலுத்தி கதையை திரைக்கதை இன்னும் அழகாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாருன்னா இதோட எதிர்பார்ப்புக்கு மேலே போயிருக்கும் இன்னும். அதில் உண்மையிலேயே அந்த இடத்துல சிவா வந்து ஒரு சின்ன குறை வச்சிருக்கார், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்கன்னா கூட உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் தான் சாப்பிடுங்க. அதனால் ரசிகர்களை நம்ம குறை சொல்லக்கூடாது. ரசிகர்களை திருப்திப்படுத்த வேண்டியது ஒரு கிரியேட்டரோட வேலை.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் ஒற்றன் துரை அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரவணன்
kanguva படத்தை பற்றி கடுமையான விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. முதல் நாள்லேருந்து இப்போ வரைக்குமே அதே விமர்சனங்கள் தான். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கத்துறாங்க, ஆளாளுக்கு கத்தி இது பண்ணுறாங்க. ஒரு கதையில் வந்து ஒரு ஃப்ளோவே இல்லை, ஒரு இன்கம்ப்ளீட்டாக இருக்குன்னு அவங்கவுங்க புரிதல்லேருந்து ஒவ்வொரு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதுக்கு வந்து jyothika வந்து திட்டமிட்டே இந்த படத்தை வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு இங்கே வந்து ஒரு கடின உழைப்புக்கு வந்து ரெக்கக்னைசேஷன் கிடைக்கலன்ற மாதிரி சொல்கிறாங்க. படம் எப்படி இருக்குது சார் உங்கள் பார்வையில்?
சார். என்னோட பார்வையில் கேட்டிங்கன்னா படத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே கடுமையான உழைப்பு சார் எல்லாமே. ரெண்டாவது, எல்லாருமே வந்து பார்வையாளர்கள் வந்து கத்தினே இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ட்ரைபல் ஃபிலிம் நீங்கள் என்ன ஃபாரின் லாங்குவேஜஸ் ஃபிலிம் எடுத்தீங்கன்னா கூட ட்ரைப்ஸ் பார்த்தீங்கன்னா கத்திட்டு தான் இருப்பாங்க. அவங்க எங்கே போனாலும் எதனா கத்திட்டு அந்த மாதிரி தான் போயிருப்பாங்க, அமைதியாகவே இருக்க மாட்டாங்க. அவங்க ஏன் அந்த மாதிரி கத்துற ஒரு பழக்கம்னா, மிருகங்கள் எதுவுமே பக்கத்தில் வரக்கூடாது, எந்த இதுவுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிலது வந்து அவங்க வந்து இந்த காற்று பொருட்கள் கருப்புலாம் வரக்கூடாது அப்படின்றதுனால கத்துறது அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு இது இருக்குது சார். அந்த மாதிரி தான் வந்து கத்திட்டே போவாங்க. இங்கே என்ன கத்துறது இல்லைன்னா, இந்த சவுண்ட் இன்ஜினியர் பண்ண தவறா இல்லை மியூசிக் டைரக்டர் பண்ண தவறான்னு தெரியல, அது டெசிபிள்ஸ் அதிகமாகிட்டு காது கிடிகிற மாதிரி சவுண்ட் இருந்தது, அது இரிட்டேட் ஆகிடுச்சு ஆடியன்ஸ்க்கு.
ம். ம்.
அந்த ஒரு காரணத்தை வச்சு கத்தினே இருக்காங்க கத்தினே இருக்காங்க. பட் ட்ரைபல் ஃபிலிம் நீங்கள் எந்த ஒரு பழைய ட்ரைபல் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா கூட கத்திட்டே தான் இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ கத்தின்னு இருப்பாங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் கத்திருக்காங்க, இல்லைன்னு சொல்லி சொல்ல.
இல்லை சார், அந்த கத் அவங்களோட பழக்க வழக்கம் அதுதான் ஒரிஜினாலிட்டினா அதை காட்சிப்படுத்தலாம். அதை ரியாலிட்டியில் One not five decibels போகிற அளவுக்கு இது பண்ணால் ஹியூமன் நேச்சர் இரிட்டேட் ஆயிடுச்சுன்னா நல்லா இருந்தாலுமே ஒரு எதிர்மறையான கோவம் வந்துடும்.
சவுண்ட் அதிகமாகிடுச்சு, அது தவறான ஒரு விஷயம். கோபம் வந்துருச்சு. அந்த அதுதான் அந்த கோபத்துக்கான காரணம் வந்து அந்த டெசிபிள் சவுண்ட் இன்ஜினியரோ இல்லை மியூசிக் டைரக்டர் பண்ண தப்பா என்னன்னு தெரியல. அது ஒரு தேட்டரில் ஒன்றா அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சொல்லும்போது இது மியூசிக் டைரக்டர் இல்லை சவுண்ட் இன்ஜினியர் பண்ண தப்பு.
ம்
அது அந்த தவறு அங்கேயே திருத்திருக்கணும். அதை தான் த இவங்களும் சொல்லியிருக்காங்க.
ம்
யாருன்னா ஜோதிகாவும் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க, ரைட். அது அப்புறம் அந்த ஜோதிகாவோட ஸ்டேட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கணும். பட் எந்த ஒரு படமும் இந்த மாதிரி படங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான். jyothika வந்து ஒரு நடிகை, அவங்க எப்படி சொன்னாங்கன்னு தெரியல, அந்த மாதிரி ஸ்லோவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது நீங்கள் ஒரு மென்டாலிட்டியில் எப்பயுமே ஒரு எதிர்பார்ப்பு, நல்ல எதிர்பார்ப்போடு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யணும். நீங்கள் ஒரு நெகட்டிவ் மைண்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் பாசிட்டிவாக கொடுத்தாலும் உங்களால் ஏற்றுக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இந்த படத்துக்கான நெகட்டிவிட்டி எங்கே வந்துருச்சு அப்படின்னும் போது பல நடிகர்கள் இருக்கிறாங்கங்க. அதில் சூர்யா ஒரு முன்னணி நடிகர், நிறைய முன்னணி நடிகர்கள் இருக்காங்க.
ம்
அதில் சூர்யா எப்பயுமே தமிழ் சினிமாவில் சரி, இந்திய சினிமா, உலக சினிமாலாம் விட்டுருங்க, இந்திய சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தர் நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது அவனோட ஆப்போசிட் ஆர்டிஸ்ட் இருக்காங்களா, அவனோட ஃபேன்ஸ் வந்து கடுப்பாயிடும். என்னடா நம்ம தலைவன் இப்படி பண்ணல, அவன் அந்த அந்த நடிகர் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கும்போது இப்போ இந்த மாதிரி அப்கமிங் ஆர்டிஸ்ட்டில் வந்து ஒரு இரநூறு கோடி ரூபாயில் ஒரு பெரிய படம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இந்த சூர்யாவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, ரைட்டாக?
ம் ம்
சூர்யா ஃபேன்ஸில் அது எது மற்ற நடிகர்களோட ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்த்து அவங்களுக்கு வந்து அந்த ஒரு இது இல்லாமல் ஐயோ சரி இந்த படம் எப்படி வீழ்த்தணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இது ஒரு அரசியலாட்டம் தான் இருக்குது சார் இன்றைக்கி சினிமான்றது.
ஓகே. அதாவது திரைத்துறைக்குள்ளே இந்த அரசியல் இருக்கலாம், ரசிகர்களுக்குள்ளேயே இந்த அரசியல் இருக்குன்றீங்க.
ரசிகருக்குள்ளே தான் சார் அதிகமே அரசியல், ரசிகருக்குள்ளே தான். நீங்கள் ட்விட்டரு, நீங்கள் சோஷியல் மீடியாவில் போனீங்கன்னா பச்சை பச்சையாக திட்டுவாங்க சார்.
ஆனால் இவங்களுக்கு எந்த ஆதாயமும் கிடையாது இதில்.
ஒரு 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 எக்ஸ்ன்னு ஒரு நடிகர் வந்து நல்லது செய்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒய்ன்ற ரசிகருங்க இருக்காங்க, நடிகரோட ரசிகருங்க, அந்த நல்லதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கீ இழிவுபடுத்தணுமா பண்ணுவாங்க. அதை நல்லதை நல்லதாக எடுத்துக்க மாட்டாங்க. அதுதான் சார் இங்கே வந்து அந்த வந்து ஒரு ஒற்றுமை கிடையாது, அதை வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடு எடுத்துக்கிற எண்ணம் கிடையாது. அந்த ஒரு நெகட்டிவிட்டி வந்து சூர்யா மேலே இது, ஓ இவருன்னா இரநூறு கோடி முந்நூறு கோடி படத்தை பண்ணுறாரு அப்படின்னும் போது இந்த சமயத்தில் ஆடியோ லான்ச் நடக்குது. நடக்கும்போது நம்ம படத்தோடைய தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா என்ன பண்ணுறார், ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கும். அந்த ரெண்டாயிரம் கோடி எடுக்குது இல்லைன்ற செகண்ட் திங்க. அதை சொன்ன உடனே அந்த ஆப்போசிட் ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்க, ஆக்டருங்க, சூர்யாவுக்கு எதிரான நடிகை, எதிர்னா விரோதிங்க கிடையாது, மற்ற காம்படிட்டிவ் ஆக்டர்ஸ் இருக்காங்களே அவங்களோட ரசிகருங்க வந்து இது ஏற்றுக்கணும்.
காம்படிட்டிவ்.
ஐயோ என்னால் நம்ம தலைவன் படம்லாம் ரெண்டாயிரம் கோடிலாம் உள்ள, இவனால சூர்யா படம் வந்து ரெண்டாயிரம் கோடி ஓடணும் அந்த தயாரிப்பாளர் சொல்ல, மவனை இந்த படத்தை எப்படிடா ஒழிக்கிறது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் சார்.
இப்போ அந்த ரைவல் கேங் வந்து திரைத்துறையில் இல்லை, வெளியில்.
அரசியல் திரைத்துறையை விட ரசிகர் தான் சார். ஏன் சார் திரைத்துறை ஒன்றுமே கிடையாது சார்.
ரசிகருக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இதில் ஏதாச்சும் இருக்கா?
எப்பயுமே நீங்கள் நீங்கள் ட்விட்டரில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா சார், ரசிகர்கள் சண்டை போட்டுப்பாங்க சார், பச்சை பச்சை சண்டை போட்டுப்பாங்க, இவன் குடும்பத்தை அவங்க குடும்பத்தை.
ஆமாம்,
அதனால் ஒரு பைசா அவனுக்கு லாபம் கிடையாது. ஆனால் என்னன்னா என் தலைவன் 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 அப்படின்றது தான், அதில் ஒரு திருப்தி அடைஞ்சிக்கிறது தான்.
அதில் ஒரு திருப்தி அடைஞ்சிக்கிறது.
இந்த மாதிரி இதுதான் பண்ணேன். இது இந்த படத்தோட நெகட்டிவிட்டி அதிகமாகிடுச்சு.
அதுக்கு ஞானவேல் பேசின விஷயமும் ஒரு காரணமாக எடுத்துக்கலாம்.
ஆமாம்மா சார், அந்த டூ தௌசண்ட் க்ரோர்ஸ்ன்னு டைஜஸ்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஒன்றுன்னு இந்த சத்தம், புரியுதுங்களா?
ம்.
அப்புறம் வந்து நீங்கள் இதே பாஸ்வேர்டை வாங்க அப்படின்னு சொன்னோன்னா இன்னும் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்கன்னு எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போட, ஒரு ரசிகர் வந்து சூர்யாவோட ரசிகர் ஒரு எதிர்பார்ப்போட போவார் சார். ஆனால் சூர்யாவை தவிர்த்து ஜென்ரல் ஆடியன்ஸ் போகும்போது இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம் சரி ரைட்டு போகும்போது அவன் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பெருசாக இருக்கும்போது அப்போ அந்த எக்ஸ்பெக்டேஷன் திருப்தி பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஒட்டுமொத்தம் உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் திருப்தி இருந்தால் கூட அந்த எக்ஸ்பெக்டேஷன் நீங்கள் போனது நூற்றி இருபது பர்சன்ட்டில் போயிருப்பீங்க. அப்போ அந்த ஐம்பதுன்றது முப்பது பர்சன்ட்டுக்கு ஆகிடும்.
ஆனால் அங்கே க உருவாக்கப்பட்ட விதத்தில் குறைபாடுகள் இருக்குன்றதும் உண்மை தானே.
ஆமாம்மா சார், நான் வந்து இல்லைன்னே சொல்ல, அந்த மெயினாக அந்த சவுண்டுலலாம் உண்மையிலே குறை.
சவுண்டை தாண்டி கதைகளத்தில்.
கதைக்களத்தில் என்ன பிரச்சனைனா, இவர் வந்து டெக்னிக்கலாக எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்படணுமோ இப்போ ஒர்க் பண்ணவர் அந்த டைரக்டர் சிவா வந்து கதையிலையும் திரைக்கதையிலையும் கொஞ்சம் கோட்டை விட்டுட்டாருன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
கதையிலையும் திரைக்கதையிலையும் கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணியிருந்தேன்னா, கவனம் செலுத்தி கதையை திரைக்கதை இன்னும் அழகாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாருன்னா இதோட எதிர்பார்ப்புக்கு மேலே போயிருக்கும் இன்னும். அதில் உண்மையிலேயே அந்த இடத்துல சிவா வந்து ஒரு சின்ன குறை வச்சிருக்கார், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே. இவங்க வந்து இப்போ படம் பிடிப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு, எல்லாமே முடிஞ்ச பிறகு படத்தை பார்த்துருப்பாங்க. மேபி நம்ம கடுமையாக உழைச்சிருக்கோன்னு சூர்யாவுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். நல்லா இருக்குது படம், ஞானவேலுக்கும் சூர்யாவுக்கும் கார்த்திக்கும் ஜோதிகாவுக்கும் இருக்கிறதுல தப்பு இல்லை. அதை வந்து மேடையில் வந்து எப்படி பிரதிபலிக்கிறாங்கன்னா, நாங்கள் கடுமையாக உழைச்சிருக்கோம், அதுக்கான வரவேற்பு இருக்கும்னு நம்புகிறோம் மக்கள் மத்தியிலன்னு சொல்லலாம். நெருப்பு மாதிரி இருக்கும் படம் அப்படின்னு சூர்யா ஒரு பக்கம், நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஞானவேல் வந்து ரெண்டாயிரம் கோடி சக்ஸஸ் மீட்டு இதே இடத்துல வைப்போம் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் இவங்களே ஒரு ஹைப் கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து பேக் ஃபயர் ஆகுது. அது அதை அதெல்லாம் தவிர்க்கணும் இல்லையா?
இல்லை இல்லை சார், அதுதான் சார் இந்த ஹைப் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, இன்றைக்கி வந்து படங்களுக்கு வந்து விளம்பரம் கண்டிப்பாக தேவை சார், புரியுங்களா? பப்ளிசிட்டி எந்த அளவில் கொடுக்கணும், எப்படி நம்ம ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணணும், ஃபேன்ஸ் அட்ராக்ட் பண்ணணும், அந்த வகையில் இவங்க வந்து சொன்னது யார், இந்த ரசிகர்களை திருப்தி பண்ணலாம், வியாபார நுணுக்கத்தில் நம்ம பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஞானவேல் ராஜா அது வந்து ஒரு எதிர்பார்ப்போடு சொன்னார். பட் இந்த அளவுக்கு அது வந்து பேக் ஃபயர் ஆகும்னு அவர் எதிர்பார்க்கல.
இல்லை, அதை தவிர்த்துருக்கணும்ல அந்த வார்த்தைகளை சூர்யா சொன்னது.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன், அதுதான் சார். இதெல்லாம் வந்து ரசிகர்களை வந்து கவர் பண்ணுறதுக்கோசரம் சொல்கிறது சார். அந்த ரசிகர்களை கவர் பண்ண, அதனால தான் சார் எப்பயுமே வார்த்தை விடும்போது பத்து வாட்டி சிந்திச்சு சிந்தி யோசிச்சுட்டு வார்த்தை விடணும்.
ஓகே
இவங்க வந்து சரி இது ஒரு சக்ஸஸாக இருக்குமேன்னு பண்ண, ஆனால் அது பேக் ஃபயர் ஆகும்ன்ட்டு இதே சூர்யாவோ இல்லை நம்ம ஞானவேல் ராஜாவோ எதிர்பார்க்கல. அதுதான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ஜோதிகாவோட விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க? ரொம்ப மனவேதனையால் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறீங்களா, இல்லை எப்படி இது?
இல்லைங்க, எப்படியுமே ஒரு கணவன் மனைவி சார். அவங்க வந்து இதில் வந்து அவங்க வந்து சொல்லும்போது நான் வந்து ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக எழுதுறேன்னு எழுதினாலும் என்ன இருந்ததுன்னா எண்ட் ஆஃப் the day சூர்யா கணவர், இவங்க மனைவி, புரியுதுங்களா?
ஆமாம். ம்.
தாம் கணவருக்கு வந்து எதனா ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வருத்தப்பட முடியும். படம் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்கன்னு ஊருக்கே தெரியும் சார் எல்லாருக்குமே.
ம்.
ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல வார்த்தைகள் விட்டதுனாலையோ என்னவோ படம் இந்த மாதிரி இது ஆயிடுச்சு, இது நெகட்டிவிட்டியோட கொடுத்து இந்த படத்தை காலி பண்ணணுன்ற எண்ணத்தில் இருக்காங்களே அப்படின்னும் போது அது ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஒரு காரணமாக அவங்க வந்து அந்த
இல்லை, நல்லா இருக்கும்போது வரவேற்பு கொடுக்குறாங்க மக்கள்.
ஆமாம்,
படத்தை குறிப்பிட தேவையில்ல, நிறைய படங்களுக்கு இந்த மாதிரி எதிர்பாராத வெற்றி அடைஞ்ச படங்கள்லாம் சமீபத்தில் ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று இருக்குது. இப்போ விமர்சனங்களையும் மக்கள் வைக்கும்போது ஏற்றுக்கிறது தானே ஒரு பக்குவமான மனநிலை.
கண்டிப்பாக அது ஒரு பக்குவமான விமர்சனங்கள் விமர்சனமாகவே இருக்கணும் சார், புரியுதுங்களா?
வன்மமாக மாறும்போது
வன்மமாக வரும்போது தப்பு. இன்றைக்கி இருக்கிற நிலமையில பார்த்தீங்கன்னா எப்போ டிஜிட்டலைஸ் அதிகமாகிடுச்சோ அப்பயே பார்த்தீங்கன்னா வந்து ரிவ்யூன்றது வந்து it has been ஒரு மிரட்டுற மாதிரி ஆகி போயிடுச்சு. இல்லை ஒருத்தனை வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு இதாகிடுச்சு இன்றைக்கி எல்லாமே.
ம்.
ட்விட்டரில் இப்போ சினிமா நீங்கள் அரசியல் எப்படி பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து ஒரு கட்சியை திட்ட வைக்கிறதுக்குன்னு ஒரு ஐடி விங்குன்னு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இப்போ ரசிகருங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சில ரசிகருங்க ஏ அந்த படத்தை என்ன மாதிரி காலி பண்ணி காலி பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஒன்று
அது அப்போது அதாவது ரைவல் கேங் வந்து பணம் கொடுத்து செட் பண்ணுறதா
ஆ ப பணம் கொடுத்தோ இல்லை சொல்லியோ, ஐயோ நம்ம தலைவர் படம் சொல்லிட்டாங்களே நம்ம தலைமையிலேருந்து காலி பண்ணுவோம்டா அப்படின்னு காலி பண்ணுறவங்களும் நடக்கிறாங்க. இது இந்த படத்துக்கு அந்த படத்துக்கு இல்லை சார், பல த நடிகர்களோட ரசிகர்கள் வந்து பொட்டன்ஷியலாகவும் செய்கிறாங்க. இதே மாதிரி ஆப்போசிட்டாகவும் இந்த மாதிரி ஒருத்தர் வீழ்த்தத்துக்கோசம் செய்யணும்னு செய்கிறாங்க.
வீழ்த்துறதுக்காக செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. அதுதான் ஏற்றுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. என்னென்னா கேஜிஎஃப் டூக்கு வந்து மிகப்பெரிய ஹைப் இருந்துச்சு.
ஆமாம்,
ஆனால் கேஜிஎஃப் ஒன் வந்து டப்பிங் பண்ணி வ விடும்போது மிகப்பெரிய ஹைப்லாம் இல்லை. அது நார்மலாக வருது, டப் ஆகிட்டு ஒரு படம் பார்க்க பார்க்க வந்து நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ என்னென்னா இது படம் நல்லா இருக்குது, ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. அப்போது இரண்டாம் பாகம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வரவேற்பு பெற்று மிகப்பெரிய கலெக்ஷன் எடுக்குது. அப்போ இங்கே வந்து சின்ன நடிகர் பெரிய நடிகர்ன்ட்டுலாம் நம்ம யாரும் பார்க்கல. அது வரைக்கும் யாஷ் யாருன்னு இங்கே தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது.
தெரியாது, உண்மை.
அங்கே க கன்னட ரசிகர்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்ச ஒரு முகம் இப்போது இந்தியாவுக்கே ஒரு பரிச்சயமான முகமாக ஆகுறாரு. அப்போ அந்த மாதிரி நல்லா ஏதாச்சும் சம்திங் இருந்தால் தானே மக்கள் ஏற்றுக்குவாங்க.
அது உண்மைதான் சார். அதாவது நான் என்ன சொல்றேன்னா வந்து கண்டென்ட் கண்டிப்பாக இருக்கணும் சார். இதில் வந்து கண்டென்ட் இருந்தாலும் இதில் வந்து அந்த எக்ஸிக்யூஷன் ஆஃப் the content இருக்கு இல்லைங்க, அந்த திரைக்கதை கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி தெருக்க திரைக்கதையை கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா அந்த எக்ஸிக்யூஷன் நல்லா இருந்துச்சுன்னா இந்த படத்தோட வேல்யூ இன்னும் நல்லாவே இருந்திருக்கும்.
ம். ம் ம்.
சில குறைபாடுகள்லாம் சொல்லலாம். அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து அந்த உணர் சூர்யா வராரு, இப்போ கரண்ட்டில் இருக்க சூர்யாவும் அந்த பயணம் வர மாதிரி இருக்குது, அது வந்து மின்காலத்தை சொல்கிற மாதிரி இருக்கணும் போது இதை வந்து எதை நினைவுபடுத்துதுன்னா வந்து மகதீரா படத்தையோ இல்லை வந்து பாகுபலியோ நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதில் குறைச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அதை வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அதோட பேச்சு வேறு மாதிரி இருந்திருக்குமே அப்படின்னு தான். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னு பாகுபலின்னு சொல்லி சொல்லிட்டேன். நம்ம இது அது பேர் என்ன, ஏழாம் அறிவு அதை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ஏழாம் அறிவு.
இந்த மாதிரிலாம் சில விமர்சனங்கள் வந்துச்சு. இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் ஒரு கிரியேட்டர் அவர் யோசிக்கணும், இந்த மாதிரியும் வரும் விமர்சனம் அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி அந்த திரைக்கதைகளை கொஞ்சம் மாற்றிருந்தாருன்னா அந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷன் வேறு மாதிரி இருந்திருக்கும்.
இப்போது இது வந்து ஒரு கடுமையான ஒரு ஒரு தோல்வி படமாக வந்து கருதப்படுது. படம் சரியில்லைன்னு தான் பெரும்பாலும் ரிவ்யூ ரிவ்யூவர்ஸு பொதுமக்களே பேசுகிறாங்க. இப்போ இரண்டாம் பாகம் வரதுக்கான சாத்தியம் இருக்கா?
இல்லை, அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிடுறேன், இது தோல்வி படமாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ வந்து மூணு நாள் தான் ஆச்சு.
ம்
நேற்று நேற்று மூணாவது நாள் படம் வந்து ஃபுல்லாக நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் சார். நைன்ட்டி பர்சன்ட் நெகட்டிவாக தான் அடித்தாங்க சோஷியல் மீடியா.
ஆமாம் ஆமாம்.
பாராட்டு எழுதுனவங்க எழுதுனாங்க, ஆனால் சோஷியல் மீடியா நிறைய பேர் இருந்துச்சு. அதையும் மீறி நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடியும் இன்னும் வந்து கலெக்ஷன் ஆச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணுது இது.
ஆனால் அது கூட ஃபேக் தான் அப்படின்னு சொல்லி எக்ஸ்போஸ் பண்ணேன்னு ஒரு சிலது.
அது சார் ஃபே ஃபேக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஐ ஐடி விட மாட்டான், புரியுங்களா?
ஓகே ஓகே.
நூற்றி இருபத்தேழு அவங்களே சொல்லியிருக்காங்க, ரைட்டு, ஓகே. ஒன்று ஒன் டுவெண்ட்டி செவன் க்ரோஸ்ன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னும் போது அது ரைட். படத்துக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு இரநூறு கோடி செலவு பண்ணியிருக்கலாம். One fifty to two hundred க்ரோஸ்ன்னா இந்த முந்நூறு கோடி வந்தாலே அவங்களுக்கு லாபம் தான் சார். ரெண்டாயிரம் கோடி வருது
வசூ வசூல் ரீதியாக உங்களுக்கு சிக்கல் இருக்காது, அந்த கலெக்ஷன் வந்துரும்ன்றீங்க.
வசூல் வந்து நான் சொல்லணும், எஃப்எம்எஸ் இருக்குது, அப்புறமா ஓடிடி, சேட்டலைட் இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக வரும் சார், நஷ்டம் வராது.
ம் ஆமாம் ஆமாம். லாபம்.
நஷ்டம் வந்தால் தான் ஃபெயிலியர் படம். இவங்க வந்து அளவுக்கு மீறி தான் ஆசைப்பட்டிருந்தாங்கன்னா அது வருமா வராதான்னு சொல்லலாம். நீங்கள் வந்து ரெண்டாயிரம் கோடின்றது வருமா வரலையா, அது வந்து நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். ஆனால் படம் நஷ்டம் பண்ணுமானா கண்டிப்பாக நஷ்டம் பண்ணாது அப்படின்றது தான் எனக்கு தோணுது.
ஓகே, நஷ்டம் பண்ணாத பட்சத்தில் இரண்டாம் பாகத்தில் இன்னும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா கொண்டு வர.
ஒரு நல்ல கிரியேட்டராக இருக்கிறாருன்னா இவர் வந்து நெக்ஸ்ட்டு இங்கே நடந்த தவறுகள் எது எது குறிப்பிட்டாங்களோ இந்த மாதிரி தவறுகளெல்லாம் அவர் திருத்தி செகண்ட் பார்ட்டில் கரெக்ட் பண்ணிவிட்டு பக்காவாக கொண்டாடணும். அதே சமயத்தில் தேவையற்ற பப்ளிசிட்டி பெருசாக வந்து பேசாமல் <clears throat> இவங்க வார்த்தைகளை அளந்து அமைதியாக இருந்துட்டு சாதிச்சாங்கன்னா கண்டிப்பாக செகண்ட் பார்ட் பெரும் வெற்றியை அடையும்.
ஓகே
ஏன்னா இந்த கதை கரெக்டான கதை சார். அந்த கதையை அழகாக கொண்டு போனாங்கன்னா உண்மை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஓகே. இப்போ சமீபத்தில் தங்கலான் அதுவும் கொஞ்சம் எதிர்பார்த்த வெற்றியை கிடைக்கல, போதிய வரவேற்பு இல்லை. அதுலேயும் வந்து விக்ரம் ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருப்பார். இதில் kanguvaல சூர்யாவும். இந்த உழைப்பெல்லாம் வீணாக போயிட்டுருக்கு, இதை ரசிக்க தெரிலன்ற மாதிரி வர விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, ரசிக்க தெரியலன்னா ரசிகர்களை வந்து நம்ம என்றைக்குமே குறை சொல்ல முடியாது சார். நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்கறது வந்து ரைவல்ரி கேங்ஸ் கொடுப்பாங்க. ஒரு ஜெ ஆமாம், அது ஒரு ஜென்ரலாக ஒரு ஆடியன்ஸ்னால் நீங்கள் காசு கொடுத்து ஒரு பொருள் ஒரு டீ கடையில் போய் டீ வாங்கி சாப்பிட்றீங்கன்னா கூட நீங்கள் பன்னெண்டு ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த பன்னெண்டு ரூபாய்க்கு தரமான டீ இருக்கான்னு பார்ப்பீங்க.
அவங்க வேற
இல்லை இருபது ரூபாய்க்கு டீ இருக்குதான்னு நீங்கள் பார்ப்பீங்க.
இல்லைன்னா அங்கே குறை சொல்லுவாங்க.
இருபது ரூபா கொடுத்து வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து படு மட்டுமா புளியாங்கொட்டையில் போடுற டீ ஆட்டம் குடிச்சிங்கன்னா கடுப்பாவீங்க தான்.
ம்
அதனால் ரசிகர்கள் வந்து என்றைக்குமே நீங்கள் குறை சொல்லக்கூடாது சார். நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்கன்னா கூட உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் தான் சாப்பிடுவீங்க. அதனால் ரசிகர்களை நம்ம குறை சொல்லக்கூடாது. ரசிகர்களை திருப்திப்படுத்த வேண்டியது ஒரு கிரியேட்டரோட வேலை. ப்ரொடியூசரை எங்கேயுமே குறை சொல்ல முடியாது. ப்ரொடியூசர் வந்து காசு தான் போட முடியும். நடிகரை நீங்கள் எங்கே குறை சொல்லணும்னா அவர் சரியாக நடிக்கலைன்னா நடிகர் அவரோட நடிப்பு ஒழுங்காக பண்ணுறார். அப்போ இந்த இடத்துல வந்து சூர்யாவோட உழைப்பு எல்லாருமே பாராட்டுறாங்க. ப்ரொடியூசரும் காசும் போட்டுட்டார்.
அவரும் கஷ்டத்தை மீறி எல்லாத்தையுமே பண்ணிட்டார்.
அப்போது
அப்போ இயக்குனர் வந்து எங்கே கோட்டை விட்டாரோ, இங்கே வந்து எங்கன்னா எங்கே எல்லாரும் குறை சொல்கிறாங்க, அந்த இயக்குனரோட பார்ட்லையும் இல்லை அந்த மியூசிக் டைரக்டர் டெக்னிக்கலாக சொல்கிறாங்க. கேமரா ஒர்க்கில் உண்மையிலே கேமரா ஒர்க் பாராட்டணும். ஏன்னா வந்து அவைலபிள் லைட்லேயே எடுத்தது.
ம்
அவைலபிள் லைட்டில் இந்த மாதிரி ஒரு படம் வந்து பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அது வந்து த்ரீ டி கன்வர்ஷன் பண்ணும்போது வந்து பண்ணியிருக்காங்க. உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த டெக்னிக்கலாக அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த கதையில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி இருக்கணும் இயக்குனர்,
அதாவது சிறுத்தை சிவா வந்து கதைக்களத்தில் ஸ்டோரி ஸ்க்ரீன் பிளேல அவர் இது பண்ணியிருக்கணும்.
மியூசிக் டைரக்டர், சவுண்ட் இன்ஜினியரும் இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த சவுண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கணும்.
தேவி ஸ்ரீ பிரசாத்
அந்த சவுண்டு விஷயம் ஒரு சின்ன விஷயமாட்டம் தான் இருந்திருக்கும். இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு நெகட்டிவ்க்காக கொண்டாடுறதுக்கு ஒரு ஒன் ஆஃப் the reason வந்து அந்த சவுண்டு மட்டும்தான்.
சவுண்டு தான். ஆமாம்,
அந்த சவுண்டை வந்து இவங்க முதலே நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி படம் முதலே இவங்க பார்க்கும்போது அதை கொஞ்சம் கவனம் செலுத்தி அதை குறைச்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இருந்திருக்காதுன்னு தான் தோணுது.
தவிர்த்திருக்கலாம்.
தவிர்த்துருக்கலாம்
வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருக்கும்.
கண்டிப்பாக.
மிக்க நன்றி சார்.
நன்றி சரவணன்.